காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கின்ற பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது மாணவ மாணவர் செல்வங்களுக்கும் நன்றி மரியாதையுடன் கூறிக்கொள்வது. ஜாதி மதம் பேதமின்றி செயல்படுவர் எங்கள் தலைவன். உற்றார் உணவினர் என்பது கிடையாது. தன்னலம் பாராது பிறர் நலத்துக்காகவே பாடுபட்ட பாமர தலைவன். இமயம் முதல் குமரி வரை போற்றக்கூடிய ஒரு மாமனிதன். காந்தி, புத்தன், இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக தோழா, இந்த பாலகனுக்காக என்று தான் சொல்ல வேண்டும். பெரியோர்களே, ஆன்மீக சிந்தனையாளர்களே, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பொது நலத்துக்காக இந்த மண்ணின் மைந்தன், மானிட ஜென்மம், கல்வி தந்த ஆசான், கருணை உள்ளம் படைத்தவன், அன்னதான பிரபு, ஆடைதான பிரபு, மக்கள் உள்ளத்தில் நீங்காத பெற்றிருக்கும் என் வீர, அவருடைய பெயர் என் நெஞ்சில் இருக்கின்றது. சொல்லுங்கள், நான் மறுபடியும் சொல்கின்றேன். அவர் பேர் என்ன? ஆம்ஸ்ட்ராங் சார். அதனுடைய ஸ்ட்ராங்கே கெடுத்து சார். Will power. ஆம்ஸ்ட்ராங்குன்னா சும்மா கிடையாது. உங்க பவருக்கெல்லாம் பெரிய பவர் will power. அந்த will power உங்ககிட்ட யார்கிட்ட இருக்குன்னு நீங்களே முடிவு எடுத்தீங்கன்னா என்னுடைய தலைவன் கிட்ட தான் இருக்கு. இந்த தலையை பார்க்க இத்தனை லட்சம் தலைகள் வந்திருக்கிறது என்றால் அது மிகையாவாது. நான் நிறைய சொல்ல வேண்டும் என்று இருக்கின்றேன், குறைவாகத்தான் பேசுகின்றேன். என் சொற்களில் பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள். நல்லவர், வல்லவர், மண்ணின் மைந்தன், மனித நேயம் உள்ளவன். ஜாதி யார் போய் கேட்டாலும் இல்லை என்று சொல்வதில்லை. அவரிடம் எதை கேட்டாலும் தருவார். தன் உயிரையே இப்போ தந்திருக்கிறார் என்றால் அது யாருக்காக? அந்த இயேசு பிரான் தந்தார்ப்பார், அதற்காக நமக்காக அவர் தந்து கொண்டிருக்க தந்து கொண்டு சென்று விட்டார். சென்று விட்டாரே தவிர நம் உள்ளங்களில் எப்பொழுதும் அவர் ஒளி விளக்காய் இருக்கின்றார். அவர் ஒளி எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இங்கு கூடியிருக்கிற மக்கள் அனைத்து பேரும் காவல்துறையினருக்கும் அவர்களுக்கும் சடங்குகள் கிடங்குகள் தங்கு தடைகள் இல்லாமல் அவர்கள் சொல்படை கீழே படிந்து அவருடைய சாசனத்தை சொற்பாதத்தை அடக்குமுறை செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் காவல்துறைக்கு கட்டுப்பாட்டுடன் இருந்து அவர்களை மனம் நோகாமல், அவர்களை வேகப்படுத்தாமல், அவர்கள் விவேகம் சொல்ல முடியாமல் அவர்கள் மேல் நீங்கள் கை வைக்க வேண்டாம், உங்கள் மேல் அவர்களும் கை வைப்பார்கள். அவர்கள் சொன்னதை கீழ்ப்படிந்து இவ்வளவு ஜனத்தை ஆட்கொள்வதற்கு காவல்துறை கொஞ்சம் கம்மியாக இருக்கின்றது. நம்ம மக்கள் கூட்டம் ஜாஸ்தியா இருக்குதுன்னு காவல்துறையை நீங்க யாரும் உதாசீனப்படுத்த வேண்டாம். காவல்துறை நம்ம வீட்டு தெய்வம். நாம எங்க போனாலும் ஏன் போலீஸ்க்கு போறோம்? நமக்கு எல்லாமே இருக்கும், எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஆனால் காவல்துறை கணிசமாக செயல்பட்டு வீரன், அந்த வீரனுக்காக காவல்துறைகளும் வீர வணக்கம் செலுத்தி நாம் எல்லோரும் ஒன்று கூடி அவருடைய ஆத்மாவை சாந்தி அடைய.
நீங்கள் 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 எந்த ஏரியா நீங்கள்?
நான் என்னுடைய பெயர் ஆர் ரமணி, அண்ணா நகரில் இருக்கேன். எழுபத்தி ரெண்டாவதுல அம்மாவுடைய கட்சியில் இருக்கேன். அப்போ அந்த மாதிரி புரட்சி தலைவரை விட ஜாஸ்தியாக வந்திருக்கு, புரட்சி தலைவி அம்மாவை விட ஜாஸ்தியாக வந்திருக்கு சார். கர்ம வீரர் காமராஜரை விட அவர் இவரை சொன்னப்போனால் புத்த மதம் என்றால் அது சாதாரண மதம் அல்ல. ஜாதி மதம் பாராமல் எல்லோருக்கும் மனித நேயத்துடன் கீழ்ப்படிதல். புத்தர் என்ன யாரு? நமக்கெல்லாம் அந்த மாதிரி வாயில புத்தர் வந்தாவே நம்மளும் புத்தர் ஆயிட முடியாது. ஆனால் புத்த மதத்தை தழுவி ஒரு தலைவன் இப்பொழுது வழி நடத்தி செல்கின்றான். குமரி இமயம் முதல் குமரி வரை அவருடைய பெயர் ஓங்கட்டும். ஐயா அவர்களே, எனக்கு எழுபத்தாறு வயது. நான் பொது நல சேவகி. எல்லோரும் கூத்து பார்ப்பாங்க, அப்படி பண்ணுவாங்க சார். நான் ஆம்புலன்ஸில் நூற்றி எட்டை கூப்பிட்டு எடுத்தும் போய் அட்மிஷன் பண்ணி இரவு பகல் மாறாமல் சேவகி ஆர் ரமணி, வில்லிவாக்கம் தொகுதி. வயசு இருபத்தாறுன்னு உங்ககிட்ட ஜோக் அடிக்கிறேன். என்னுடைய வயது எழுபத்தி ஆறு. Will power, old is gold. நான் மட்டும் கோல்டு இல்லை, என்னை விட பெரிய கோல்டு மாடல் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் பவ பயணத்தை நீங்கள் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வாழ்த்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.